அதிகாலையில் அன்பருடன். அதிகாலையில் அன்பருடன். பிரியமானவர்களே, கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உங்களை பெருக பண்ணுவாராக. ஆபிரகாமின் ஆசீர்வாதங்கள் உங்களுக்கு உண்டாயிருப்பதாக. இந்த நாளிலே சங்கீத புஸ்தகம் 104 முதலாவது வசனத்தை நாம் கவனிக்கும் பொழுது அங்கே கர்த்தருடைய வசனம் வார்த்தை இப்படியாய் சொல்லுகிறது: என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் தேவனாகிய கர்த்தாவே நீர் மிகவும் பெரியவராய் இருக்கிறீர், மகிமையையும் மகத்துவத்தையும் அணிந்து கொண்டிருக்கிறீர் என்று சொல்லி. ஆம், சங்கீதக்காரருடைய வாழ்க்கையில அவன் பெரிய பிரச்சனைகள் மத்தியில அவன் சிக்குண்ட பொழுது, எதிராளிகள் மத்தியிலே அவன் சிக்குண்ட பொழுது, அவனுக்கு விரோதமாக எழும்பி வந்தவர்கள் மத்தியிலே அவர் சிக்குண்ட பொழுது தப்பிக்க முடியாதபடிக்கு வனாந்தரங்களிலே ஓடி ஓடி ஒளிந்து கொண்டிருக்கிற அந்த சூழ்நிலையிலே அவர் தன்னுடைய ஆத்துமாவை பார்த்து சொல்லுகிறார், நீ என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி. காரணம் என்ன? அவர் பெரியவர். அவனுடைய வாழ்க்கைக்கு விரோதமாக எதிரடையாக கடந்து வந்ததானே சத்துருக்களை அவருடைய வல்லமைகளை காட்டிலும் இயேசு பெரியவன், கர்த்தர் பெரியவன். ஆம், அந்த பெரியவர் எல்லா இக்கட்டுகளுக்கும் நீங்களாக்கி அவனை விடுவித்தார். அந்த தேவன் இன்றும் ஜீவித்திருக்கிறார். அவர் உங்களுடைய வாழ்க்கையில அவர் அற்புதம் செய்வார். உன் பிரச்சனையை காட்டிலும், உன்னுடைய சூழ்நிலைகளை காட்டிலும், உன்னுடைய இயலாமையை காட்டிலும் உனக்குள்ளே இருக்கிற இயேசு பெரியவர். ஒரு முறை திருமணமாகி அநேக நாள் சென்று குழந்தை பாக்கியம் இல்லாமல் மருத்துவர்களிடத்தில் ஆலோசனை கடந்து போய் எத்தனையோ டெஸ்டுகளை எடுத்து கடைசியில ஹாஸ்பிட்டல் சொன்ன ஒரு காரியம் என்ன? உங்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லை என்று சொல்லி அதை இடத்துல கொண்டு வந்தார்கள். அந்த ஃபைலை பார்த்துட்டு நான் ஒரே காரியத்தை மாத்திரம் சொன்னேன், இதை தயவு செய்து மூடிவிடுங்கள். இந்த ரிப்போர்ட்டு கொடுத்த மருத்துவரை காட்டிலும் எனக்குள்ளே இருக்கிறவர் பெரிய மருத்துவர். அவர் உங்களுடைய வாழ்க்கையில நிச்சயமாகவே அற்புதம் செய்வார் என்று சொல்லி அவர்கள் அதை விசுவாசித்தார்கள். ஏற்ற நேரத்தில் கர்த்தர் கர்ப்பத்தின் கனியை கொடுத்து அவர்களுக்கு அந்த இயலாமையை எடுத்து போட்டு சாட்சியாக தேவன் நிறுத்தினார். ஆம் பிரியமானவர்களே, எத்தனையோ காரியங்களை சொல்ல முடியும். கர்த்தர் எப்படிப்பட்டவர்? அவர் பெரியவர், பெரியவர். பயப்படாதே, கவலை கொள்ளாதே, ஐயோ நான் என்ன செய்வேன் என்று சொல்லி. இன்றைக்கு உன் வேலையிலே பிரச்சனையா? உன் பிரச்சனையை காட்டிலும் இயேசு பெரியவர், அவரை நம்பு. கர்த்தர் உன்னை இக்கட்டுக்கு விலக்கி மீட்டு உனக்கு உதவி செய்வார். காரணம், அவர் உன்னுடைய சகாயராய் இருக்கிறார். அவர் நம்முடைய சகாயராய் இருக்கிறார். தைரியம் கொண்டு சொல், கர்த்தர் எனக்கு சகாயர் என்று சொல்லி. நீ எந்த சூழ்நிலை இருந்தாலும் கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார். கர்த்தர் பெரியவர். தாவீது சொன்னான், கர்த்தர் செய்து முடித்தார். கர்த்தருடைய மகிமை அவனுக்குள்ளே வெளிப்பட்டது. அநேகருக்கு அவன் சாட்சியாய் இருந்தது போல உங்களையும் கர்த்தர் சாட்சியாய் நிறுத்துவார். ஆமென். God bless you.